உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு மீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளரான அனைவருக்கும் போய் ஜோதிடம் சரண பண்ணி இருக்கும் நம்ம இப்ப சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்புறாரு தெளிவா விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை பத்தி இந்த வீடியோ டீட்டெயில் பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் முத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் போன்றது தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்ப சனி பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் இருந்து நேர்கதியில பயணிக்க போறாரு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க போறாரு இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது முயற்சிகளால் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தானம் தனுசு ராசி அன்பர்களை பத்தி சொல்லவே வேண்டாம் மிக பெரிய போராட்டம்லாம் நடத்தி வாழ்க்கையில நிறைய அவமானங்கள் துன்பங்கள் எல்லாம் பட்டு இப்ப வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டு இருக்கீங்க நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு நிறைய பேருக்கு சேஞ்சஸ் வந்திருக்கு அதுல எந்த டவுட்டுமே கிடையாது தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை இப்ப இருக்கான்னு கேட்டா நிறைய பேருக்கு இல்லை நல்லா தான் இருக்காங்க அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களா இருக்கும் முயற்சிகள் வெற்றி அடையும் அவ முயற்சிகள்னு சொல்லும் போது முக்கியமா நிறைய பேருக்கு இப்ப வேலை கிடைச்சிருக்கு வேலையில ஓரளவுக்கு சம்பளம் பரவாயில்லையா இருக்கு இப்ப அடுத்த நிலைக்கு வரணும்னு நினைக்கிறீங்க ஆனா கடந்த ஒரு ஆறு மாத காலமாக உங்களுக்கு வேற ஒரு வாய்ப்புகள் வரல வேலை செய்யறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க சில இடத்துக்குலாம் ஆனா அதுக்கான விஷயங்கள் ஒன்றும் நடக்கலை நான் ஒரு இடத்துல ஜாப் கிடைச்ச நேரத்துல கடைசியில மிஸ் ஆயிடுச்சு அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டாங்க வேலையில இப்ப கடந்த ஒரு ஆறு மாதமா தேவையில்லாத குழப்பங்கள் வேலையில பிரச்சனை சில பேரு வேலையை விட வேண்டிய சூழ்நிலை கூட ஆயிருக்கும் சில பேருக்கு ஏன்னா சில நேரம் யோசிச்சிருப்பீங்க இப்ப நம்மளுக்கு சனி பாதிப்பு இன்னும் போகலையோ அப்படின்னு நினைச்சிருப்பீங்க அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள்ல சனி பகவான் தரப்போறாரு அதற்கான முயற்சிகள்ல எடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அப்ப வேலை மாற்றம் பண்றவங்க பண்ணலாம் வேலையில உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கும் வேலையில சம்பள உயர்வு கிடைக்கும் முக்கியமா பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு வந்து தவற விடாம எடுத்துங்க குடும்பத்துக்காக அப்பா அம்மாக்காக கூட பிறந்தவங்களுக்காக மனைவி மக்களுக்காக சில வேலைகளை விட்டதுனால பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபாரின் ஃபாரின்னா கடந்த காலகட்டத்துல வந்திருக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நீங்க வேண்டாம் நம்ம ஏன் அங்கெல்லாம் போக போறோம் நம்ம இங்கே இருந்தான்னு நினைச்சு பண்ணதுனால நிறைய தவறான முடிவுகள் அந்த நேரத்தில் எடுத்ததுனால நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும் நம்ம ஏண்டா போகலன்ற சில சிந்தனைகள்லாம் இருந்திருக்கும் அதனால இந்த காலகட்டம் அதுக்கான வாய்ப்புகள் திருப்பி வரும் கடவுள் ஒரு வாட்டி தான் கொடுப்பாரு அப்படின்னு ஜென்ரலா எல்லாருமே சொல்லுவாங்க ஆனா சனி பகவான் உங்களுக்கு இரண்டாம் முறையும் கொடுக்க போறாரு அதனால அதை பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு வெளியூர்ல வேலை நல்லா கிடைக்குது ஒரு நல்ல ஜாப் கிடைக்குது நல்ல பொசிஷன் கிடைக்குது அப்படின்னா செய்து மாறுங்க அது நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் ஐயோ நம்ம இங்க இருக்குமே இதை விட்டுட்டு போனா எங்க நம்ம மாட்டிக்கோ போனா அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க கண்டிப்பா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு நிறைய பேருக்கு வீடு வாங்கறதுக்கான யோகம் இருக்கு வீடு இடம் மாற்றத்துக்கான யோகம் இருக்கு அந்த மாதிரி எதுவுமே மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க ஒரு வீடு மாறினா என்ன ஒரு வீடு வாங்கினா என்ன இவ்வளவு வீடு கட்டினா என்ன இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அடுத்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் இருக்க போது அந்த இடமாற்றம் வீடு மாற்றம் கண்டிப்பா உள்ள அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு ஆரம்ப காலமா இருக்கும்போது கண்டிப்பா நம்புங்க அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் நிறைய மாற்றங்கள் வரும் நீங்க ஏற்கனவே உழைப்பு எல்லாம் போட்டிருப்பீங்க நிறைய முயற்சி பண்ணிருப்பீங்க ஆனா ஒண்ணு நடக்கல எனக்கு பண வரவுகள் வரல பணம் லாக் ஆயிருக்கு ஒரு லோன் அப்ளை பண்ண கிடைக்கல இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில பண ரீதியாக மனம் பாதிக்கப்பட்டு நம்ம வந்து திருப்பியும் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்ட போல இருக்கு பிசினஸ் பண்ணி தோத்துக்கிட்டே இருக்குமே ஆறு மாசம் நல்லாருந்தா ஆறு மாசம் சரியில்லாமே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் கடந்த காலகட்டத்தில் இருந்துச்சு இப்ப சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தியாகி நேர்கதியில் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய காத்து கிடையாது ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் உணர்ந்துட்டீங்க கஷ்டம்னா என்ன குடும்பம்னா என்ன பணம்னா என்ன நம்ம எப்படி இருக்கணும் எப்படி இருக்க கூடாதுன்னு எல்லாத்தையும் அதனால சிறப்பான வாழ்க்கை இருக்கு அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு அதே போல ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியதுன்னா பண்றவங்களுக்கு புதிய பிசினஸ் பண்றதுக்கான சான்சஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அதை எடுத்துக்கோங்க அதை எடுக்கும்போது மட்டும் அது தேவையா தேவையில்லையா அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்துட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது என்ன ஆயிடுவீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளவு நடக்குது திடீர்னு நம்ம ஏதாவது தப்பான வழிக்கு போயிருமான்னு ஒரு சிந்தனைகள் வரும் அப்ப நீங்க என்ன பண்ணுங்க உங்களுடைய குடும்ப உறுப்பினர் கூடயோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ யாருக்கு உங்களுக்கு நம்பகமானாலும் யார் உங்க முகத்துல நீங்க தப்பு ரைட்டு சொல்றாங்களோ அவங்க கூட உட்காந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருது இதெல்லாம் பண்ணலாமா வேணாம டிஸ்கஸ் பண்ணுங்க அதனால உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சி அதன் மூலமாக தொழில அடுத்த நிலை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தி நாட்கள் இருக்க போகுது அதே போல திருமணம் ஆகாதவங்களுக்கு ரொம்ப முக்கியம் திருமணம் கண்டிப்பா அடுத்த முப்பத்தி அஞ்சு ஒரு நிச்சயதார்த்தமா ஆயிடும் தைரியமா இருங்க கண்டிப்பா கல்யாணம் நடக்க தான் போகுது உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு உள்ள காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தி நாட்கள் இருக்க போகுது உங்க வீட்டுல ஏற்பட்ட துன்பங்களுக்கு கஷ்டங்களுக்கு அம்மா என் பொண்ணு ராசி மூல நட்சத்திரம் பூராடா நட்சத்திரம் உத்திராடா நட்சத்திரம் கல்யாணம் ஆகல பையன் மூல நட்சத்திரம் உத்திராடா நட்சத்திரம் பூராடா நட்சத்திரம் கல்யாணம் ஆகல சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்காக கல்யாணம் ஆகலன்னு சொன்னவங்களா இருக்காங்க சரிங்களா மூல நட்சத்திரனால என் பையனு கல்யாணம் ஆகல சார் பொண்ணு கல்யாணம் ஆகலாம் நிறைய பேருக்கு எல்லாம் இருக்கு அந்த நிலையெல்லாம் மாறும் நேரம் தான் எல்லாத்தையும் மாத்து மூல நட்சத்திரம் கல்யாணம் ஆக நிறைய கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க இது நேரம் சரியில்லாதனால அந்த திருமணம் நடைபெறுங்க அதே மாதிரி உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க பாத்துங்க என்ன குறைகள் இருக்கு என்ன தோஷங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அதை நிவர்த்தி பண்ணீங்கனாலும் மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் இருக்கு அதை கரெக்டா பயன்படுத்திங்கன்னா சிறப்பான வாழ் வாழ்க்கை உண்டு அதே போல இந்த காலகட்டத்தை பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நேரம் அதே மாதிரி சண்டை சச்சரவர்கள் போர்டு கேஸ் குழந்தை என்கிட்ட இருக்கட்டுமா உங்ககிட்ட இருக்கணுமா இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிட்டீங்க இதெல்லாம் நிறைய அவமானங்கள் போர்ட்டு கேஸ் எல்லாம் ஒரு விடிவு காலம் வரக்கூடிய நேரம் ஒண்ணு டைவர்ஸ் கடிச்சு நிம்மதியான சூழ்நிலை நிலை ஏற்படலாம் இல்ல சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க சேர்ந்து வாழலாம் இல்ல அடுத்த திருமணம் பண்ணணும் நினைக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த நூத்தி நாட்கள் இருக்கு அதற்கான முயற்சிகளை இந்த தனுசுராசி நம்பல் செய்வது சிறப்பு அதே போல இந்த காலகட்டத்துல வீடு விற்கிறது இடம் விற்கிறது அதற்கான வாய்ப்புகள்லாம் தேடி வரும் நீங்க கடந்த காலகட்டத்தில் வித்திருந்தா கூட அந்த ரேட் கிடைச்சிருக்குமான்னு தெரியாது இப்ப நல்ல ஒரு ரேட் வரதுக்கான சான்சஸ் இருக்கு இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் அதை கரெக்டா பயன்படுத்துங்க கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க ஏன்னா இந்த மூணாம் இடம்ன்றது முயற்சி சாணம் இந்த முயற்சி இப்ப எப்படி இருக்கு நீங்க போய் ஒரு இடத்துல பார்த்து சொன்னா நடக்குமா நடக்காது அப்ப அட்வர்டைஸ்மெண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாம் இடம் இருக்கு வீடு இருக்கு யாரா வாங்குறதுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்க வீடு வித்து நீண்ட காலமா இருக்கக்கூடிய விக்க முடியாத நெருக்கடி எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் அதே போல இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போய் பேசுங்க பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கலாம் இல்ல கோர்ட் கேஸ் ஏதாவது போயிருக்கலாம் இல்ல அக்கா தர முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க அண்ணன் தர முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க தம்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி நீ உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் சுமூகமா முடிஞ்சு உங்களுக்கும் சொத்து கிடைக்கும் அவங்களுக்கும் சேர வேண்டிய சேரும் அப்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைவதற்கான குடும்பம் அமைவதற்கான குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள காலகட்டமாக நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு சொல்லியிருக்கேன் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் இப்போ ஒரு ஏற்றம் உண்டு மாற்றம் உண்டு முயற்சிகள் வெற்றி வேலை கிடைக்காம நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா கம்பி சம்பளத்துக்கு வந்து சொன்னவங்களா இருக்காங்க அவங்களுக்கு நல்ல நிலைமை மாறும் கம்பி சம்பளத்துல சேர்ந்தவங்களுக்கு நல்ல சம்பளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி வேலைக்கு போனவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அங்கேயே பர்மெண்டா செட்டில் ஆகிறதுக்கான பிஆர்லாம் அப்ளை பண்ணி சில பேருக்குராஜி என்பது இருக்கலாம் அவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள்ல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதற்கான முயற்சிகளை இந்த தனுசுராஜி என்பது செய்வது சிறப்பு அதே மாதிரி எக்ஸ்போர்ட்ஸ் அந்த ஃபீல்ட்ல இருக்கவங்க லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பை இந்த சனி பகவான் அடுத்து நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களில் கொடுக்கப்படுறாரு அதற்கான முயற்சிகள் செய்வது மிக மிக சிறப்பு மொத்தத்துல இந்த சனி பகவானுடைய நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தனுசு ராசி என்பர்களுக்கு கண்டிப்பா கொடுக்க போகுது